எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம வண்ணவளின் வண்ணமயமான நேரம். இன்னைக்கு நம்ம தறியிலிருந்து வந்திருக்கிற பட்டு சாரியை தான் காட்ட போறேன். ஏன்னாக்கா இது நேத்திக்கு தாங்க எல்லாம் வந்துச்சு. அதை வந்து புதுசாக வந்த சாரி அப்படியே சுட சுட உங்ககிட்ட ஒற்று காட்டிடலாம் அப்படின்ட்டு அதில் என்னென்ன கலர் வந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ காட்டிடுறேன் உங்களுக்கு. இதுதான் நமக்கு ப்ரீ புக்கிங்கில் போன சாரி. அந்த ப்ரீ புக்கிங் சாரியில் வந்து இந்த கரையில் வந்து மயில் போட்டிருக்கோம். இதில் வந்து டைமண்ட் டைமண்டாக போட்டிருக்கு. ஓகேங்களா? உடல் பாகம் ஃபுல்லாக இது மாதிரி செக்குடு டிசைனு, குட்டி குட்டி செக்குடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸ் போடுறது ரொம்ப சிரமமான வேலை. அதுதான் நம்ம ஆட்கள் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. நல்லா பிஸ்தா கலரு, சூப்பரான பிஸ்தாக்கு நல்லா காப்பி கொட்டை கலர் பார்டர். நம்ம அம்மாக்கள் காலத்தில் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் நம்ம வந்து சாரீ பார்த்துருப்போம். அதே கான்ட்ராஸ்ட்டு இப்போ வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த சாரீ நம்ம விரித்து பார்த்துடலாம். இதுதான் முந்தி. முந்தி பார்த்தீங்களா? இது டைமண்ட் டைமண்டாக அந்த பார்டரில் வந்திருக்கிறதுனால முந்தி ஃபுல்லாகவே அது மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயர் டைப்பாக போட்டிருக்காங்க பாருங்க. இங்கே இந்த கரை ரெண்டும் பிரியிற இடத்துல நல்லா பூ டிசைன் போட்டு பிரிச்சிருக்காங்க. உடல் பாகத்தையும் முந்தியும் அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. இது க்ளோஸ்அப் காட்டுறா. இந்த டைமண்ட் காட்டிட்டியா? பார்டரில் என்ன மாதிரி டிசைன் இருக்குங்கிறத பார்த்துக்குங்க. உடல் பாகத்தில் இருக்கிற டிசைனையும் பார்த்துக்குங்க. இந்த சாரீ வந்து பியூர் பட்டு சாரீ, கைத்தறி பட்டு சாரீ. அதை பட்டுக்கு பட்டு போட்டு நெஞ்சிருக்காங்க. இது வந்து 1.5 வார்ப்பு சாரீ. ஓகேங்களா? சாரீ பற்றி ஃபுல்லாக சொல்லிட்டேன் நான். இப்போ சாரியோட ப்ளவுஸ் பார்த்துடலாம். இந்த கைத்தறி பட்டுங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து கொஞ்சம் போட்டும் கொடுத்துருவாங்க. நெய்யும் போதே கொஞ்சம் வந்துடும். இது வந்து ப்ளவுஸு.
ம்.
ப்ளவுஸில் ரெட்டப்பட்ட கரை மட்டும் வந்திருக்கும். நீங்கள் ரெண்டு பக்கம் அழகாக கரை மட்டும் வச்சு தைச்சிங்கனாவே போதும். அதான் வந்து அந்த பழைய காலத்து லுக்கு கொடுக்கும் நமக்கு. ஓல்டு லுக்கு நமக்கு நல்லா நீட்டாக கொடுக்கும். சரிங்களா? அவ்வளோதான். இந்த சாரியோட ரேட் வந்து 7800 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? அந்த பிஸ்தா சாரியில் 2 சாரி இருக்குது. வேணுங்கிறீங்க புக் பண்ணிக்கோங்க. எதுக்காக நான் 2 சாரி இப்போ இருக்குது அப்படிங்கிறனா, அக்கா தங்கச்சியாக இருக்கிறீங்க ஒரே மாதிரி எடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லைங்களா, அதுக்காக வேண்டிதான். ஏன்னா நான் என் பொண்ணுங்களுக்கு 2 பேத்துக்கு ஒரே மாதிரி தான் எடுப்பேன். அந்த கான்செப்ட் இருக்கிறீங்க அது மாதிரி எடுத்துக்கங்க. 2 சாரி இருக்குது. அடுத்தது எவர் கிரீன். இந்த க்ரீனும் எல்லோவும் எப்போவுமே வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலர்ஸு. இதுவும் அதே சேம் டிசைன் தான். இதில் வந்து பார்டரில் பாருங்களேன், மேங்கோ மேங்கோவாக போட்டிருக்கு பாருங்க. குட்டி குட்டியாக மாங்காய் போட்ட டிசைன் இதில் இந்த ரெட்டப்பட்டா டிசைனில். சரிங்களா? இது முந்தி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இதோட முந்தி டிசைன் இப்படி தான் இருக்குது பாருங்க. நல்லா குட்டி குட்டியாக லீஃப் போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. அப்படியே முந்தி ஃபுல்லாகவே. சாரியோட கலர் தாங்க சான்ஸே இல்லை. சூப்பரான க்ரீனு, நல்லா ஒரு டார்க்கான க்ரீனுக்கு ஒரு எல்லோ கலர் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எல்லோனா நார்மலான எல்லோ கலரு, மாம்பழ கலர் எல்லோ. சரிங்களா? சூப்பராக இருக்குது. இந்த சாரியும் அதே ரேட்டு தான், அதே டிசைன் தான். அதில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம், அவ்வளோதான்.
இப்போ சேம் அதே டிசைனு, ஆனால் வந்து கலர் மட்டும் வேறு. நம்ம அதை பார்த்துடலாமா அந்த கலர் என்னன்னு? அதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து எல்லோ கலர், மாம்பழ கலர் ப்ளவுஸ் வரும். இதுக்கு வந்து ஆஃப் மில்க்ல மில்க் ஒயிட்டு. ஓகே, இதுக்கு வந்து
இது பாருங்க, இது ஒயிட்டு, இது வந்து இந்த கலரு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை இதுலயே பார்த்துக்கலாம்.
மில்க் வித்தியாசத்தையா, இது வந்து மில்க் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து லாவெண்டர் கலர், நல்லா டார்க் லாவெண்டர் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிற அந்த டிசைன் என்ன நெஞ்சிருக்காங்கிறத பார்த்துட்டிங்களா? ஒரு மாதிரி தாமரைப்பூ மாதிரி வரைஞ்சிருக்காங்க. ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இது ரெட்டப்பட்ட கரால என்ன டிசைன்னா லாவெண்டர் கலர் டிசைனு. ரொம்ப அழகான டிசைனுங்க. முந்திக்கு தான் சான்ஸே இல்லை. முந்தி அவ்வளோ சூப்பராக இருக்குது. முந்தி முந்தி பார்த்தீங்களா, கூட்டின அழகா ஒரு லீஃப் அப்படியே கொடி கொடியா போன மாதிரி போட்டிருக்காங்க. இதுலேயே வந்து யானை ஒரு மாதிரி, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ஆலியா.
ம்.
அந்த இது வந்து அப்படியே யானையும் இந்த சிங்கமும் ஒன்றா கலந்து இருந்தா எப்படி இருக்குமோ எப்படியோ அந்த படம் தான் இதில் போட்டிருக்காங்க. அதுக்கு பேர் யாழின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த யாழியோடைய படம் தான் இதில் போட்டிருக்காங்க. இதில் இது நெஞ்சிருக்காங்க பாருங்க. இப்படிதான் இருக்கும் கான்ட்ராஸ்ட். நீங்கள் மேலே போட்டு வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா?
ம்.
ஆஃப் ஒயிட்டுக்கு உங்களுக்கு வந்து சாண்டில் கலர் வந்து லாவெண்டர், டார்க் லாவெண்டர் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. இப்போ காட்டுற எல்லாமே வந்து செக்குடு டிசைன் தான். சரிங்களா? இது வந்து அடுத்த கலர். இது வந்து லோட்டஸ் பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தியா? அது சேம் டிசைனு, ஆனால் லோட்டஸ் பிங்க், அந்த அந்த உடல் பாகம் லோட்டஸ் பிங்க்கு, கீழே வந்து அதே மாம்பழ கலர் பார்டர். அந்த கான்ட்ராஸ்ட் வந்து மாம்பழ கலரு, இது வந்து குட்டி குட்டி மேங்கோ. ஓகேங்களா? சேம் அந்த சேலை நம்ம என்ன பார்த்தோமோ அதே டிசைன் தான் இதுவும், ஆனால் கலர் மட்டும் வேற. அப்படியே லோட்டஸ் பிங்க் என்னமா இருக்குதுங்கிறீங்க. அப்படியே சாரியே தகுடாட்டம் இருக்குதுங்க. அப்படியே தா முந்தி, அதில் வந்து முந்தி வேற மாதிரி இருந்துச்சு. இதில் இருக்கிற முந்தி டிசைன் பாருங்க வேற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு சாரிக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் காட்டியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலர் தாங்க ரொம்ப சூப்பராக இருக்குது, லோட்டஸ் பிங்க்கு. ரொம்ப அழகா இருக்கு. உண்மையாலுமே இந்த கலர் சாரீலாம் இருக்கிறதுங்கிறது எல்லாருக்கிட்டையும் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். அடுத்த கலர் இது வந்து கிரே கலர், டர்க்கிஷ் ப்ளூ அப்படிம்பாங்க. ப்ளூ கலர்ந்த கிரே. ஓகேங்களா? உடல் பாகம் இப்படி தான் இருக்கும். நம்மக்கிட்ட வாங்குறதெல்லாம் பேஸ்டல் கலர்ஸ், ரொம்ப வித்தியாச வித்தியாசமான கலர் சாரீஸு. அதுக்கு வந்து lavender colour border, dark lavender border, நல்லா யாழி போட்ட டிசைன் போட்ட முந்தி.
ஓகேங்களா? இது வந்து டர்க்கிஸ் ப்ளூன்னு சொல்லுவாங்க. இந்த கிரே கலரை கொஞ்சம் ப்ளூ ஷேடு கலந்த மாதிரி கிரே வரும். சரிங்களா? அவ்வளோதான். இது ஒரு கலர். அந்த கட்டம் போட்ட டிசைன்லேயே இது ஒரு கலர். அவ்வளோதான். இப்போ இருக்கிற கலர்ஸ் எல்லாம் காட்டேன். எத்தனை கலர்? 1 2 3 4 5 கலர் காட்டியிருக்கேன் உங்ககிட்ட. இந்த டிசைனில் 5 கலர் saree இப்போ காட்டிட்டேன். இது 5 சாரியுமே ஒரு saree ஒன்று 7800 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இப்போ அடுத்த டிசைன் saree நம்ம பார்த்துடலாம். அடுத்த saree இந்த டார்க் க்ரீம் கலர் saree தாங்க. இது டிசைன் வேறு. ஓகேங்களா? இது வந்து உடல் பாகம் ஃபுல்லாகவே வந்து புட்டா டிசைன் போட்டிருக்கோம். பாருங்க, உடல் பாகம் ஃபுல்லாக புட்டா புட்டாவாக போட்டிருக்கோம். நல்லா அழகாக குட்டி குட்டியாக பூ போட்டிருக்கோம். இதுதான் உடல் பாகம். பாருங்க, உடல் பாகம் ஃபுல்லாக இந்த மாதிரி பூ போட்டிருக்கோம். பார்டரில் செக்குடு டைப் வந்திருக்கும். பார்டர் பாருங்க, நல்லா டார்க் க்ரீனில் வந்திருக்கு. இது வந்து dark cream colour, dark cream colour இது.
cream.
அதுக்கு கான்ட்ராஸ்டாக டார்க் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. முந்தி இப்போ பார்த்தலாம் பாருங்களேன், முந்தி பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா ஜருகியோட சூப்பராக இருக்குது. இது வந்து இது கீழே செக்குடு போட்டதுனால அதுவும் முந்தியும் பாக்ஸ் பாக்ஸ் டைப்பாக போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இதே ப்ளவுஸ் தான் வரும். க்ரீன், டார்க் க்ரீனில் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. பார்டரில் கைக்கு வந்து பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க ரெண்டு பக்கமும். ஓகேங்களா? இதுதான் இந்த பார்டரில் செக்குடு இருக்கிற இந்த டிசைன் saree வந்து 7500 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இப்போ இதில் இருக்கிற கலர்ஸ் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த saree எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச saree இது. என்னன்னாக்கா நல்லா டார்க் க்ரீனுங்க. கான்ட்ராஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. டார்க் க்ரீனுக்கு லோட்டஸ் பிங்க் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த
பிரிச்சுட்டாங்க, முழுசாக பிரிச்சிட்டிங்க.
saree சூப்பராக இருக்குதுங்கிறதுனால அப்படியே எப்படி பிரிச்சுனே தெரியல, பிரிச்சுட்டேன். ஓகேங்களா? நல்லா க்ரீன் கலர், டார்க் க்ரீனு. அதுக்கு பார்டர் வந்து லோட்டஸ் பிங்க் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. முந்தி பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா வெறும் பூ, ரோஜா பூ ரோஜா பூவாக போட்ட மாதிரி பூ கொடுத்துருக்காங்க. ஓகே, அவ்வளோதான். ப்ளவுஸும் அதே பிங்க் கலர் கட்டம் போட்ட ப்ளவுஸு. அடுத்த கலர் கிராஸ் க்ரீன். சூப்பராக இருக்குது இல்லைங்க? கிராஸ் க்ரீனுக்கு ஒயின் ரெட்டு. நல்லா நம்மளுடைய இதில் சொல்லணும் அப்படின்னாக்கா நாவப்பழ கலரு, ஆனந்தா க்ரீனுன்னு சொல்லுவோம், ஆனந்தா பச்சைன்னு. ஆனால் இங்கிலீஷ் கலரில் சொல்கிறதா இருந்தால் grass green, wine red.
Grass green, wine red.
ஓகேங்களா? இப்போ இதை பிரித்து பார்த்தாலாம். இந்தடா அதே சேம் டிசைன், ஆனால் கலர் மட்டும் வேறு. பாருங்க, முந்தி நல்லா பூ, ரோஜா பூ, ரோஜா பூ போட்டிருக்கு. நல்லா ஒயின் ரெட்டுங்கிறதுனால நல்லா எடுப்பாக தெரியுது அந்த ஜருகை. சரிங்களா? இது கலர் பாருங்க, இந்த கலர் தான். அப்படியே இது டபுள் ஷேடாக தெரிய மாட்டேங்குது, ஷைனிங்காக இருக்குது. இது ஒரு கலர். அடுத்த கலர் பார்க்கலாமா? அடுத்தது மாம்பழ கலர். சூப்பரான மாம்பழ கலர். மாம்பழத்துக்கு க்ரீன் கலர். நம்ம எத்தனை தான் நம்ம புது புது கலர் கட்டினாலும் அந்த ஒரு சில வெரைட்டி கலர்ஸ் மட்டும் நம்மக்கிட்ட கட்டாயமாக நம்மளுடைய வார்ட்ரோப்பில் இருந்தே தீரணும். எப்படிங்க? அப்படி இருக்கக்கூடிய கலர் தான் இந்த கலர். மாம்பழ எல்லோக்கு நல்லா டார்க் க்ரீன் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த கலர் பிடிச்சிக்கோ. அதுதான் முந்தி. நல்லா இருக்குங்களா? அவ்வளோதான். இது இந்த டிசைனில் இந்த 3 saree தான் இருக்குது. 3 saree, 4 saree.
4.
Okay, இந்த டிசைனில் 4 saree இப்போ நான் காட்டியிருக்கேன். 4 கலர் காட்டியிருக்கேன். இந்த 4 கலரில் உங்களுக்கு எது பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, இந்த சாரியோட ரேட் வந்து 7500 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்த டிசைன் saree பார்த்துடலாம். இதுவும் ரெட்டப்பட்டா கரை தான், ஆனால் உள்ளே இருக்கிற டிசைன் வந்து வேறையாக இருக்கும். நமக்கு அதில் வேறு டிசைன் ப்ளைனாக வந்து கீழே வந்து ரெட்டப்பட்டா கரை செக்குடு இந்த மாதிரி வந்துச்சு. ஆனால் இதில் வந்து உள்ளே பாருங்கள், நல்லா டிசைனு நல்லா இருக்கும். இந்த சாரியில் என்ன வித்தியாசம்னாக்கா உடல் பாகத்தில் இந்த மாதிரி பூ பூவாக போட்டிருக்கோம். குட்டி குட்டியாக பாருங்கள் பூ வந்திருக்கு. அதே ஜருகையில் அதே கலரில் பூ வந்திருக்கு. ஜருகையில் பூ வந்திருக்கு, லைன்ஸ் வந்திருக்கும். இதுதான் இது டர்க்கிஸ் ப்ளூ. இந்த சாரியோட கலர் வந்து டர்க்கிஸ் ப்ளூவில் வந்து நல்லா வெந்தய கலரில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அதோட முந்தி பாருங்கள் என்ன கலர் கொடுத்து என்ன டிசைன் வந்திருக்குன்னு சொல்லி நல்லா சூப்பரான ஜருகை போட்டு முந்தி வந்திருக்கு. சரிங்களா? இதனுடைய ப்ளவுஸும் வந்து அதே மாம்பழ கலரில் தான், அதே எல்லோ கலர், அந்த வெந்தய கலர் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கலர் தான் ப்ளவுஸுமே இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. இதில் வந்து ரெட்டப்பட்ட கரை போட்டிருக்கு. சரிங்களா? இப்போ இதில் ஒரு ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்குது. இது ஒரு கலரு, இன்னொரு கலர் இருக்குது, காட்டுறேன் நான். நல்லா லாவெண்டர் கலருங்க, டார்க் வைலட் சொல்லுவோம் இல்லையா, அந்த டார்க் வைலட் கலர் சாரியே எப்போ சூப்பரு. அதில் டார்க் வைலட்டுக்கு எல்லோ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, மாம்பழ கலர் எல்லோ பார்டர்.
இது வந்து முந்தி முந்தி ஃபுல்லாக நல்லா ஜரிகை ஒர்க்குங்க, நல்லா சூப்பராக இருக்குது சாரி. இந்த சாரியுமே வந்து 7500 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? நான் கலரை உங்களுக்கு உடல் பாகத்தை கலரை காட்டுறேன். இந்த கலர் வந்து நல்லா எடுப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு பாருங்களேன், உள்ளே இருக்கிற அந்த பூக்களுடைய டிசைன் நல்லா தெரியுது பாருங்க. உள்ள ஜருகையில் பூக்கள் போட்டிருக்காங்க. இதே சேம் டிசைன் தான் அந்த சாரியிலுமே பூக்கள் போட்டிருக்காங்க. சரிங்களா? இது நல்லா லாவெண்டர் கலர், டார்க் லாவெண்டருங்கிறதுனால உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியுது உள்ள இருக்கிற டிசைனு. அவ்வளோதான். இந்த டிசைனில் ரெண்டே ரெண்டு சாரீ தான் இருக்குது. அந்த டர்க்கிஸ் ப்ளூவும் இந்த லாவெண்டர் கலரும். ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து ஒரு சாரீ ஒன்று 7500 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகே, இப்போ அடுத்தது வந்து பூ ரகத்தை பார்த்துடலாம். இல்லை, அடுத்தது வைர ஊசி டிசைனில் ஒரு ரெண்டு சாரீ புதுசாக வந்திருக்கு. அது ரெண்டுமே புதுசாக இருக்கிறதுனால காட்டிடுறேன். கான்ட்ராஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அதனால தான் சரி காட்டலான்னு எடுத்து வச்சுருக்கேன். லோட்டஸ் பிங்க்கு, உடல் பாகம் லோட்டஸ் பிங்க்கு, கரை வந்து நல்லா காப்பி கொட்டை கலர். அந்த கரையிலையுமே ஜருகை போட்டிருக்கு. ஓகேங்களா? ஜருகை வந்து கரையிலையும் ஜருகை போட்டிருக்கு. லோட்டஸ் பிங்க்கு, அதுலேயும் லைன்ஸ் லைன்ஸாக வந்திருக்கு. அதான் வைர ஊசி டிசைன் சொல்லுவாங்க இந்த சாரியை. லைன்ஸ் லைன்ஸாக வந்திருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லாக முந்தி அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இந்த சாரியோட ரேட் வந்து 7000 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இதனுடைய ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸாக வந்திருக்கும் பாருங்க. பிளைன் ப்ளவுஸில் அந்த ஜருகையில் என்ன கோடு வந்திருக்கோ, லைன்ஸ் வந்திருக்கோ, அது மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. பட்டு சாரி பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய அளவில் டிசைன்லாம் கொடுக்க மாட்டாங்க. என்ன ஜருகையில் இருக்குதோ அந்த பார்டரில் இருக்குதோ அதே தான் டிசைனாக கொடுப்பாங்க அப்படியே.
சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அப்போ தான் நம்ம ஒர்க் பண்ணிக்கிறதுக்கும் நமக்கு அதனால யூஸாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான். இப்போ அடுத்த கலரு இந்த பிஸ்தா க்ரீனுக்கு வந்து காப்பி கொட்டை கலர் பார்டராக கொடுத்துருக்காங்க. ஓகே, இது ரெண்டுமே இந்த காப்பி கொட்டை கலர் பார்டராக வந்திருக்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஏன்னா நல்லா கான்ட்ராஸ்ட் எடுத்து கொடுக்குது பாருங்க, கலருக்கு தகுந்த கான்ட்ராஸ்ட் எடுத்து கொடுக்குது. அதனால தான் சரி உங்ககிட்ட காட்டிடலாம் அப்படின்ட்டு. அதே வைர ஊசி டிசைன் உடம்பு ஃபுல்லாக நல்லா லைன்ஸ் போட்டிருக்கு, கீழேயும் லைன்ஸ் வந்திருக்கு. கலர் கான்ட்ராஸ்ட்டுங்கிறது சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பரான கலர் கான்ட்ராஸ்ட்டு. ஓகேங்களா? ஒன்று லோட்டஸ் பிங்க்கு, ஒன்று வந்து நல்லா டார்க் பிஸ்தா க்ரீனு. சரிங்களா? ரெண்டுமே 7000 ப்ளஸ் ஷிப்பிங் வரும், 7000. அடுத்தது நம்மக்கிட்ட இருக்கிற புதுசாக வந்திருக்கிற பூரகம் டிசைன் பார்த்துடலாம். இதில் நல்லா நல்லா பளிச்சுன்னு இருக்கிற க்ரீன் கலர், க்ரீனுக்கு ரெட்டு.
இதில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது வந்து ஒரிசா ரகம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து முந்தி தான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. இது வந்து ஃபேன்சி saree மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒன்று எடுத்து வச்சுக்கணும். இந்த saree Orissa ரகங்கிறதுனால நம்ம வீட்டுக்கு ஒன்று எடுத்து வச்சுக்கணும். இதை ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்க. முந்தியோடைய ஹைலைட் தான் இந்த சாரிலேயே. முந்தியில் செஞ்சுருக்கிறது எல்லாமே த்ரெட் ஒர்க்கு. அதில் இருக்கிற முந்தி வேலைப்பாடு ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கு, பார்டருமே த்ரெட் ஒர்க்கு. சரிங்களா? இது மட்டும்தான் பட்டு. இது ஃபுல்லாக பட்டு saree, pure பட்டு saree. அதில் முந்தியில் பயன்படுத்தியிருக்கிறது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு பயன்படுத்தியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ஃபேன்சி saree மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பட்டு saree மாதிரியே யாரும் நினைக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஃபேன்சி saree மாதிரி இருக்கும். ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாக தெரியும் உங்களுக்கு கட்டும் போது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த சாரியோட ரேட் வந்து 6500 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இதனுடைய ப்ளவுஸுமே அதே கரை மட்டும்தான் இருக்கும் பாருங்க ப்ளவுஸில். நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை, நம்ம நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு போட்டாவே அழகாக இருக்கும். கரை மட்டும் இருக்கும், ப்ளவுஸ் பிளைனாக இருக்கும். ஓகே, நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து என்னடா saree கசங்கின மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த சாரியெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு பசை போட்டு அதை அப்படி பாலிஷ் பண்ணி அது அந்த சாரியில் வேறு மெத்தடு மடிக்கிற மெத்தடை, இந்த சாரியை மடிக்கிற மெத்தடே வேறு. இது அந்த மாதிரி அந்த பசையெல்லாம் போட மாட்டாங்க, எதுவும் போடாமல் அப்படி நெஞ்ச saree அப்படியே உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது. இல்லை எனக்கு அது மாதிரி எனக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக பாலிஷ் பண்ண மாதிரி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் நீங்கள் புக் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் அதை அந்த ப்ராசஸ் பண்ணியும் நாங்கள் கொடுத்துருவோம் நாங்கள். சரிங்களா? ஆனால் நாங்கள் நெஞ்சு என் கடைங்களுக்கு கொடுக்கறது வந்து இந்த ப்ராசஸில் இப்படி தான் கொடுப்போம். அவங்க கேட்குறது ஒரிசாக்காரங்க கேட்குறது அப்படி மொடமொடப்பாக நல்லா இதாக இருக்கணும் மாதிரிலாம் கேட்கறது கிடையாது. இது மாதிரி அப்படி நெஞ்சது வரணும் அப்படிங்கிறத அவங்க கேட்பாங்க. அதனால தான் அதே மெத்தடில் நெஞ்சு வச்சுருக்கோம் நாங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு சௌரியத்துக்கு உங்களுக்கு வேணுங்கிறபடி நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். இதில் இருக்கிற கலர்ஸ் காட்டுறேன். இது ஒரு பிங்க்கு கிடையாது, பிங்க்கும் அந்த ஒயின் கலரும் கலந்தா எப்படி இருக்கும் அது மாதிரி கலருங்க. ரொம்ப வித்தியாசமான கலராக இருக்குது இது.
ஃப்ளோரசன்ட் பிங்க் மாதிரி இருக்குது.
ஃப்ளோரசன்ட் பிங்கா? அதான் மல்டி கலர்.
ம்.
பார்க்கறதுக்கு லாவெண்டர் கலராகவும் தெரியுது, பார்க்கறதுக்கு பிங்க் கலராகவும் தெரியுது. அவ்வளோ வித்தியாசமான கலராக தெரியுது.
இது ராணி பிங்க்.
இல்லை இல்லை, ராணி பிங்க்னா ஒரே கலராக தெரியும், ஆனால் அது வித்தியாசமான கலராக இருக்குது.
இது டபுள் ஷேடு.
டபுள் ஷேடாக தெரியுது நல்லா. இதை முந்தி பாருங்க, முந்தி தாங்க இதில் இருக்கிறதே ஹைலைட்டு. டான்சிங் கேர்ள் முந்தி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக டான்சிங் கேர்ள் முந்தி. இதெல்லாம் நெய்யறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. நம்ம சொல்கிறோம், ஆனால் வந்து நெசவாளர்களுக்கும் ஒரு சேரீயை உற்பத்தி பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமம். அதே போல் விவசாயிகளுக்கும் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி வெளியில் கொண்டு வரதுங்கிறது ரெண்டுமே சிரமம். ஆனால் ரெண்டு பேர்த்தோடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கிறதே கிடையாது நம்ம நாட்டில். அதனால இந்த சாரியோட டிசைன் பாருங்க, அந்த முந்தி அவ்வளோ அழகா இருக்குது.
சூப்பருங்களா? சூப்பர். அடுத்த கலர் பார்த்தலாமா? இது வந்து பிளாக்கு, முந்தி வந்து பிளாக்கு, சாரியோட கலர் வந்து பிங்க்கும் லாவெண்டரும் கலந்த மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கலர் பார்த்தரலாம். அதில் மேக்ஸிமம் பிளாக் தான் கேட்குறாங்க முந்தியில் அவங்க, அதனால தான் கொஞ்சம் பிளாக் போட்டிருக்காங்க. இந்த கண்ணு நல்லா பளிச்சுன்னு இருக்கிற ராமா ப்ளூ சொல்லுவோம் இல்லைங்களா? ராமா ப்ளூவில் ப்ளூ தான், ராமர் ப்ளூன்னு சொல்லுவோம். அதை ராமர் ப்ளூவுக்கு நல்லா பிளாக் கலர். நல்லா யங் கேர்ள்ஸுமே வந்து எடுத்து இதை நல்லா நீட்டாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கை முதுகுக்கு கழுத்துக்கெலாம் செஞ்சு ப்ளவுஸுக்கு நீட்டாக போட்டுக்கலாம். ஏன்னா பிளாக் கலர் முந்திங்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. நல்லா பளிச்சுன்னு இருக்குது ப்ளூ கலர். இது இதில் உடல் பாகம் ஃபுல்லாகவே புட்டா டிசைன் போட்டிருக்கு பாருங்க. அங்கங்கே அங்கங்கே நல்லா நீட்டாக காப்பர்லேயும் சில்வர்லேயும் இதுலேயும் நல்லா ஜருகி புட்டா போட்டிருக்கு பாருங்க, அழகாக இருக்கு. அடுத்து பாருங்க, இதனுடைய ஃபோல்டிங்கை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி இப்படி மடித்து, இப்படி மடித்து இப்படி மடித்து ஒரு மாதிரி வித்தியாசமாக இதனுடைய ஃபோல்டிங்கை பண்ணுறாங்க. அடுத்த கலரு நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாம்பழ எல்லோ, மாம்பழ கலர், சூப்பரான மாம்பழ கலருக்கு நார்மலாக நம்ம கொடுக்குற மெரூன் கலர் பார்டர். சரிங்களா? இந்தா முந்தி பாருங்க, மெரூன் கலர். இந்தா அந்த தலை எடுத்துக்கிறீங்களா? ஆ ஓகே. ஒவ்வொரு முந்திலையும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் வந்திருக்கும். இதுக்கு பேர் ஒரிசா ரகம், பூ ரகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் நாங்கள். இல்லை உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் வாங்கிக்கோங்க. இது அடுத்த கலர் வந்து நல்லா க்ரீனு, நல்லா பேரட் க்ரீனு. பேரட் க்ரீனுக்கு வந்து நல்லா blue colour, Pepsi blue colour சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பெப்சி ப்ளூ கலர் வந்து பார்டரை முந்தியாகவும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெப்சி ப்ளூ முந்தி பளிச்சுன்னு இருக்குதுங்க. ஆனால் சாரீ விரிச்சிட்டமாக்கா இல்லடி பாப்பா. இது க்ரீனு, பேரட் க்ரீனு, சூப்பரான க்ரீனு. அதில் புட்டா டிசைன் போட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கலருங்க. நல்லா மாம்பழ எல்லோ, மாம்பழ எல்லோவில் பாருங்க, ராமா ப்ளூ சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ராமா ப்ளூ வந்து முந்தியாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ராமா ப்ளூ முந்தி நல்லா அழகா வித்தியாசம். நார்மலாக இருக்கிற ப்ளூ கிடையாது, இது நல்லா வித்தியாசமான ராமா ப்ளூ கலர் முந்தி. இது உடல் பாகம் பாருங்க இப்படி இருக்கும்.
மாம்பழ எல்லோ, அதில் வந்து புட்டா போட்டிருக்கு. ப்ளூ கலரு, ரெட் கலரு எல்லாம் மல்டி கலரில் புட்டா போட்டிருக்குது. சரிங்களா? இதில் அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கு. அவ்வளோதான். இந்த சாரீஸ் இப்போ இந்த பூரகம் பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே வந்து 6500 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இதில் இன்னும் கடைசி சாரீ ஒன்று பார்த்துருவீங்களா? லாஸ்ட் வந்து நல்ல சூப்பரான வெந்தய கலர்,
கோல்டு கலர்ல இருக்கு.
ஆமாம், பார்க்குறதுக்கு கோல்டு கலராகவும் தெரியுது. ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நெஞ்சிருக்காங்க இதில். இது முந்தி, இது ஃபுல்லாகவே மெரூன் கலர் முந்தி, நல்லா வெந்தய கலர் சாரீ. இந்த சாரீ டிசைன் பாருங்க இப்படி இருக்கு. பாதி ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி, இதில் பாதி ரெட்டு போயிருக்கு, அதில் பாதி ரெட்டு வந்திருக்கு. அப்படி பாதிக்கு பாதி ரெட்டு, நடுகாண்டில் தான் இந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நடுகாண்டு நல்லா டாட் டாட் இது புட்டா போட்டிருக்கு, நல்லா சிகப்பு கலர் புட்டா. அவ்வளோதான். இது ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸு.
ம்.
ஓகேவா? அவ்வளோதாங்க. நம்ம இன்னைக்கு நான் காட்டின சாரீஸ் எல்லாமே இந்த வாரத்தில் எங்கள் தறியிலிருந்து வந்த சாரீஸை தான் நான் காட்டியிருக்கிறேன். அது அதிகமாக இல்லை, எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு டிசைன்லேயும் ஒரு 4 சாரீ, 5 சாரீ, 3 சாரீ இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே உங்ககிட்ட காட்டிட்டேன். இது நான் காட்டின சாரீஸில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, இனி அடுத்து வந்து புது வீடியோவில் புது சாரியோட நாம் மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.